ஒன்றும் செய்யாம இருக்கிறதுல ஒரு சக்தி இருக்கா? மன அமைதிக்கு இதுதான் வழியா? கேக்கறதுக்கே கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? ஆனா ஸ்ரீ பகவத்சியோட ஞானப்பற்றையிலிருந்து வர்ற இந்த ஐடியா ரொம்பவே ஆழமானது. வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்ப்போம்.
யோசிச்சு பாருங்களேன், இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தெரியல. நம்ம அறிவு வளர வளர நம்ம பிரச்சனைகளும் கூடவே வளருது. உலகத்தை பத்தி நம்ம எவ்வளோ தெரிஞ்சுக்கிறோமோ, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற குழப்பம் இன்னும் அதிகமாகிட்டே போகுது. அமைதி வர்றதுக்கு பதிலா சிக்கல் தான் அதிகமாகுது. ஏன் இப்படி நடக்குது? உங்களுக்கு உங்க குழந்தை பருவம் ஞாபகம் இருக்கா? அப்போ வாழ்க்கை எவ்ளோ சிம்பிளா இருந்துச்சு. நல்லது கெட்டது, பிடிச்சது பிடிக்காததுன்னு எந்த ஒரு கணக்கும் கிடையாது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்ல. அப்படியே ஒரு கள்ளம் கபடம் இல்லாத ரொம்ப இயல்பான ஒரு நிலை. அந்த ஒரு எளிமையான வாழ்க்கை இப்ப எங்க போச்சு?
அந்த குழந்தை மனசுக்கும் இப்போ இருக்கிற நம்ம மனசுக்கும் என்ன வித்தியாசம்? இங்க தான் அந்த பெரிய மாற்றமே நடக்குது. நம்மளோட அந்த இயல்பான கலங்கமில்லாத குழந்தை மனசு மேல நம்மளோட அறிவு, அனுபவங்கள், நினைவுகள் இதெல்லாம் சேர்ந்து ஒரு அகந்தை மனம்னு ஒன்னு உருவாகிடுது. அதுதான் இது நல்லது, இது கெட்டது, இது வேணும், இது வேண்டான்னு பிரிச்சு பார்க்க ஆரம்பிக்குது. அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது.
அப்படின்னா அறிவு தான் பிரச்சனையா? இல்லவே இல்ல. பிரச்சனை அறிவுல இல்ல. அறிவு ஒரு கருவி மாதிரி தான். ஆனா அந்த அறிவை வச்சுக்கிட்டு நான் தான் செய்யறேன், நான் தான் இதை சரி பண்ணணும்னு ஒரு பிடிவாதம் வருது பாருங்க. அந்த அகந்தை, அதுதான் அந்த கருவியை அபகரிச்சு நம்ம எஜமானனா மாறிடுது. இந்த நான்கிற சீபவம் தான் நம்ம கஷ்டங்களுக்கு மூல காரணம்.
ஓகே, இப்போ நமக்குள்ள ஒரு போராட்டம் நடக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு. இத சரி பண்ண நாம என்னெல்லாம் பண்றோம்? இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. நாம எடுக்கிற பெரும்பாலான முயற்சிகள் பிரச்சனைய சரி பண்றதுக்கு பதிலா அதை இன்னும் பெருசாக்குது. நம்ப முடியலையா? வாங்க பார்க்கலாம்.
நாம என்ன பண்றோம்? ரொம்ப ஆனந்தமான ஒரு நிலையை அடையணும்னு தியானம் பண்றோம். மனசுக்குள்ள வர்ற நெகட்டிவ் எண்ணங்களை அடக்க முயற்சி பண்றோம். ஏதாவது ஒரு பெரிய ஆன்மீக அனுபவம் கிடைக்குமான்னு தேடி ஓடுறோம். நம்ம உணர்ச்சிகளை பத்தி திரும்ப திரும்ப அலசி ஆராயிறோம். இது எல்லாமே ஒரு விதமான செயல்தான். மனச நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர நாம போராடுறோம். இந்த மாதிரி நம்ம மனப்பூர்வமாய் முயற்சி பண்றதுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கு, மேனுவல் டியூனிங். எப்படின்னா, ஒரு பழைய ரேடியோவை ஒரே ஒரு ஸ்டேஷன்ல நிக்க வைக்க நம்ம கையாலே திருகி பிடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி. கொஞ்சம் விட்டா போதும், அது வேற எங்கேயாவது போயிடும். இந்த மாதிரி தொடர்ந்து முயற்சி பண்றது நமக்குள்ள ஒரு விதமான டென்ஷனை, பதற்றத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும்.
இந்த மேனுவல் டியூனிங்னால என்ன ஆகுது தெரியுமா? நம்ம மனசு ஒரு பனிக்கட்டி மாதிரி ஆகிடுது. பாக்குறதுக்கு ரொம்ப திடமா ஒரு குறிப்பிட்ட வடிவத்துல இருக்கும். ஆனா கீழே போட்டா உடைஞ்சிடும். ரொம்ப ஃப்ரெஜைல். ஆனா மனசோட இயல்பான தன்மை என்ன? அது தண்ணி மாதிரி இருக்கணும். நெகிழ்வா, எந்த பாத்திரத்துல ஊத்துனாலும் அதுக்கேத்த மாதிரி மாறி ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அதோட சக்தி.
சரி, நாம பண்ற எல்லா முயற்சியும் தப்புன்னா அப்போ என்னதான் தீர்வு? இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. தீர்வுங்கிறது நாம செய்ய வேண்டிய இன்னொரு புது செயல் கிடையாது. அது ஒரு ஆக்ஷன் இல்ல. ஆனா நம்ம புரிதல்ல ஏற்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய மாற்றம், ஒரு புரட்சிகரமான மாற்றம் கூட சொல்லலாம்.
அந்த மாற்றம் தான் புரிதல். நல்ல கவனிங்க, இது ஒரு பயிற்சியோ டெக்னிக்கோ இல்ல. நீங்க எதையும் செய்ய தேவையில்ல. இது ஒரு சிம்பிளான அறிவார்ந்த புரிதல். ஒரு லைட் பல்ப் எரியற மாதிரி, ஓ, மனோரீதியா நான் எதையுமே சரி பண்ண தேவையில்லைன்னு உங்களுக்குள்ள ஒரு தெளிவு வர்றது தான் இந்த புரிதல்.
ஸ்ரீ பகவத்சியோட இந்த வார்த்தைகள் இத அழகா சொல்லுது. நான் அடைவதற்கு வழிகாட்டவில்லை, விடுவதற்குத்தான் வழிகாட்டுகிறேன். அதாவது நம்ம இலக்கு புதுசா எதையோ அடையிறது இல்ல, இப்போ நம்ம செஞ்சுகிட்டு இருக்கிற இந்த போராட்டத்தை அப்படியே விட்டுடுறது தான்.
அப்போ வாழ்க்கையில எதுவுமே செய்யாம சோம்பேறியா இருக்க சொல்றாங்களான்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பா இல்ல. இங்க ரெண்டு வெவ்வேறு விஷயங்களை பத்தி பேசுறோம். நம்ம வெளியுலக வாழ்க்கை, அதாவது வேலை, குடும்பம், இலக்குகள், அங்க முயற்சி தேவை. ஆனா நம்ம உள்ளுலகம், நம்ம மனோரீதியான உலகம் இருக்கு இல்லையா, அங்க எந்த முயற்சியும் தேவையில்ல, எந்த இலக்கும் கிடையாது. ரெண்டுக்கும் ரெண்டு தனியா ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி.
ஓகே, இந்த புரிதல் வந்தாச்சு. இதுக்கப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கும்? அன்றாட வாழ்க்கையில இது எப்படி வெளிப்படும்? நாம திரும்பவும் ஒரு ரொம்ப இயல்பான, சிரமமே இல்லாத ஒரு நிலைக்கு போறத பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இத ஒரு கார் ஓட்டுற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இவ்ளோ நாளா நீங்க தான் டிரைவர் சீட்ல உட்காந்து உங்க மனசுங்கிற காரோட ஸ்டீரிங்க ரொம்ப இறுக்கமா புடிச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு இருக்கீங்க. போராட்டம், டென்ஷன் எல்லாமே இருக்கு. இப்போ புரிதல் வந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது? நீங்க அந்த ஸ்டீரிங்கை விட்டுட்டு அமைதியா பின்னாடி சீட்டுக்கு வந்துடுறீங்க. காரை அதுவாவே ஓட்ட விடுறீங்க. அதுதான் விடுதலை.
நம்ம முன்னாடி மேனுவல் டியூனிங் பத்தி பேசணும் இல்லையா? நீங்க அந்த மேனுவல் டியூனிங்கை நிறுத்தின உடனேயே மனசோட இயல்பான ஆட்டோ டியூனிங் சிஸ்டம் ஆன் ஆயிடும். அதுக்கப்புறம் அதுவே தன்னைத்தானே சரி பண்ணிக்கும். வாழ்க்கையில வர்ற ஒவ்வொரு சூழலுக்கும் அதுவே சரியா ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிச்சிரும். இதனால உங்க அறிவோ அனுபவமோ போயிடாது. நீங்க முட்டாளாகிட மாட்டீங்க. ஆனா உள்ளுக்குள்ள நடக்கிற அந்த போராட்டம் மட்டும் நின்னுடும். நீங்க ஒரு வளர்ந்த குழந்தையா மாறுவீங்க. அதாவது ஒரு பெரியவருக்கு இருக்கிற ஞானம் இருக்கும், ஆனா ஒரு குழந்தையோட களங்கம் இல்லாத, எந்த ஒரு மனபாரமும் இல்லாத உள்மன நிலை இருக்கும். அப்போ கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். நீங்க இவ்ளோ நாளா தேடிட்டு இருக்கிற அந்த ஆழ்ந்த மன அமைதி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெரிய பாதையை கடந்து அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்ல. அதுக்கு பதிலா நீங்க தேடுறத நிறுத்துற அந்த ஒரே ஒரு கணத்துல அது இங்கேயே இப்போதே உங்களுக்கு கிடைக்குதுன்னா எப்படி இருக்கும்?